மஹிந்த குடும்பத்தில் மற்றுமொரு மோசடி அம்பலம். முல்லைத்தீவில் திடீரென மாயமான இளைஞன் சடலமாக மீட்பு. இஷாரா செவ்வந்தியின் வழக்கில் தொடரும் சிக்கல். கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாதுரியமாக எண்பது பேரின் உயிரை காப்பாற்றிய சாரதி. கல்வி சீர்திருத்த ஒத்திவைப்புக்கு அரசே பொறுப்பு, சஜித் சாடல். இலங்கையில் நேர்ந்த பயங்கர சம்பவம். போதைக்கு அடிமையான மகனை வெட்டி கொன்ற தந்தை. மனித உயிர்களுடன் விளையாட வேண்டாம், மருத்துவர்களுக்கு அரசாங்கம் எச்சரிக்கை. பிறந்த நாளில் நேர்ந்த துயரம், கோர விபத்தில் உயிரிழந்த மாணவன். ரணில் சஜித் ஒன்றிணைவதால் எமது ஆட்சிக்கு பாதிப்பு இல்லை, நலிந்த ஜெயதிச பதிலடி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிராந்தி ராஜபக்சவுக்கு எதிராக இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மியூசியஸ் கல்லூரிக்கு அருகில் உள்ள வீடொன்றை கொள்வனவு செய்ததில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக கூறி ஊழலுக்கு எதிரான அமைப்பு இந்த முறைப்பாட்டை செய்துள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதியிடப்பட்ட உறுதிப்பத்திரத்தின் மூலம் இந்த வீடு ஷிராந்தி ராஜபக்சவின் பேரில் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக சிறிலிய கணக்கிலிருந்து முன்னூத்தி ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக காணி ஆவணங்களை பரிசோதிக்கும் போது தெரிய வந்துள்ளதாக அந்த அமைப்பு கூறியுள்ளது. இந்த கொடுக்கல் வாங்கலானது ஒரு ஊழல் மோசடி என சந்தேகிப்பதால் இது குறித்து முறையான மற்றும் விரிவான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு ஊழலுக்கு எதிரான அமைப்பு இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தலவாக்கலையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று இன்று அதிகாலை கினித்தேனை பகுதியில் பாரிய விபத்திலிருந்து நூலிழையில் தப்பியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் கினிகத்தனை கடவளை வளைவு பகுதியில் இப்பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென அதன் தடையாளி கட்டமைப்பு செயலிழந்துள்ளது. பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து சரிவில் இறங்கிய போது வீதியோரம் இருந்த மணல் மேடு ஒன்றின் மீது பேருந்தினை மோத செய்து சாமர்த்தியமாக நிறுத்தியுள்ளார். சாரதியின் இந்த துரித மற்றும் சமயோசித செயலால் பேருந்து பள்ளத்தில் விழுவது தவிர்க்கப்பட்டு அதிலிருந்த சுமார் எண்பது பயணிகள் எவ்வித காயமுமின்றி உயிர் தப்பியுள்ளனர். விபத்தை தொடர்ந்து பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனர் இணைந்து பயணிகளை மற்றுமொரு பேருந்தில் ஏற்றி தங்களது இடங்களுக்கு அனுப்பி வைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இந்த சம்பவம் குறித்து கினிகத்தேனை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கணேமுல்லை சஞ்சீவ கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தியை மேலும் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போத்தர்கமவிடம் இருபத்தி மூன்றாம் திகதி இந்த அனுமதியை கோரியுள்ளது. சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவு அளித்த விளக்கத்தை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கல்வி சீர்திருத்தங்கள் ஒத்திவைக்கப்பட்டமைக்கு நாமே காரணம் என கூறுவது பொருத்தமற்றது என்று கல்வி சீர்திருத்தங்களை அனுரகுமார திசாநாயக்கவே ஒத்திவைத்தார் என்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் கல்வித்துறை நிபுணர்கள் மற்றும் இதனுடன் தொடர்புடைய தரப்பினர்களுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மனித உயிர்களுடன் விளையாட வேண்டாம் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்துக்கு அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மத்திய வங்கியில் அனைத்து பணத்தையும் வழங்கினாலும் கூட அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அரசியல் நோக்கங்கள் நிறைவேறாது என பிரதி சுகாதார துணை அமைச்சர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். அரசாங்கம் குறைந்தபட்ச அதிகாரத்தை கூட இதுவரையில் பயன்படுத்தியதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அண்மையில் நாடு முழுவதும் நடத்திய நாற்பத்தி எட்டு மணி நேர வேலைநிறுத்தம் தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மருத்துவர்களுக்கு பிரச்சினைகள் இருப்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் எனவும் அரசுக்கு கிடைக்கும் நிதி வசதிகளுக்கு ஏற்ப அந்த பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். சுமார் நூறு ஆண்டுகளாக இயங்கி வரும் தற்போது பக்குவ நிலை அடைந்திருக்க வேண்டிய ஒரு தொழிற்சங்கம் இவ்வளவு கட்டுப்பாடின்றி செயல்படுவது குறித்து கேள்வி எழுகிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நோயாளிகளை முன்வைத்து தங்களது கோரிக்கைகளை முன்னெடுக்க முயல்கிறார்கள் எனவும் மனித உயிர்களுடன் விளையாட வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார். பணிக்கு திரும்பி சேவை செய்யுமாறு நாங்கள் அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறோம் எனவும் சங்கம் இதுவரை தங்களால் செய்யக்கூடிய அதிகபட்ச நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பிட்ட அரசியல் நோக்கங்களுக்காகவே அவர்கள் செயல்படுகிறார்கள் என பிரதி அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். முல்லைத்தீவு பகுதியில் நேற்று இரவு காணாமல் போன இளைஞர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இளைஞரின் தொலைபேசி மற்றும் காலணி ஆகியன கிணற்றுக்கு அருகில் கிடைத்ததை தொடர்ந்து தேடுதல் தீவிரப்படுத்தும் போதே இளைஞரின் சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. காணாமல் போன இளைஞரை வீட்டுக்கு வந்த நபர் ஒருவர் வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிளில் அழைத்துச் சென்றுள்ளார். அதன் பின்னர் இளைஞர் பற்றிய எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என்று இதுவரை வீடு திரும்பவில்லை என்றும் அவரது தாயார் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இவரது முறைப்பாட்டை அடுத்து சம்பவம் தொடர்பான விசாரணை முன்னெடுக்கப்பட்ட நிலையில் காணாமல் போன குறித்த இளைஞரின் வீட்டுக்கு அருகாமை உள்ள விடியல் விளையாட்டு மைதான கிணற்றில் அவரது தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து காலணி ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு காணாமல் போன இளைஞர் புதுக்குடியிருப்பு பத்தாம் வட்டாரம் பகுதியில் வசித்து வரும் இருபத்தி நான்கு வயதுடைய பாலசுப்ரமணியம் சாம்சன் என்பவர் என்றும் தெரிய வந்துள்ளது. பொலனறுவை மைத்திரிக்கிரிய பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் அவரின் தந்தையால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான மேற்படி இளைஞர் தந்தையாருடன் முரண்பட்டு வீட்டில் தொடர்ந்து குழப்பங்களை ஏற்படுத்தி வந்துள்ளார். இது இறுதியில் கொலையில் முடிவடைந்துள்ளது என்று போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலையாளியான நாற்பத்தி எட்டு வயதுடைய உயிரிழந்தவரின் தந்தையை கைது செய்துள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாசா தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் ஓரணியில் இணைவதால் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அத்துடன் இரு கட்சிகளின் கடந்த அரசியல் வரலாற்றையும் அவர் விமர்சித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இந்த நாட்டை அழித்த கட்சிகள். இந்த இரண்டு கட்சிகளும் இணைகின்றமையால், புதிய கூட்டணி அமைகின்றமையால் எமது ஆட்சிக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. தேசிய மக்கள் சக்தி அரசு நாட்டின் முன்னேற்றத்துக்காகவும் பொதுமக்களின் நலனுக்காகவும் செயற்படுகிறது. நாட்டு மக்கள் எம் பக்கமே உள்ளனர். எனவே ரணில் சஜித் தரப்பினர் சேர்ந்தால் என்ன, சேராவிட்டால் என்ன, எமக்கு எந்த பாதிப்பும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். களுத்துறை பத்துருளிய பகுதியில் தனது பிறந்த நாளுக்கு மறுநாள் தனது நண்பருடன் மோட்டார் சைக்கிளில் சென்ற மாணவன் விபத்தில் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்தில் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. பதினெட்டு வயதான ஹசிந்து தேமியா விஜயதுங்க என்பவரே விபத்தில் உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கர மத்திய கல்லூரியில் உயர்தரம் பயிலும் மாணவன் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது.